Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்து கோவத்தோட வந்து, மா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்துறாரு. உடனே விஜயா, டேய் என்ன இப்படி கத்துற, அதுவும் பார்வதி வீட்டுல வந்து சிந்தாமணி வேற இருக்காங்க, எதுக்கு இப்படி கத்துற அப்படின்னு கேக்குறாங்க. மா நீங்க பண்ணிக்கிட்டு இருக்க வேலைக்கு நான் கத்துறதோட நின்னுட்டேன், இல்லைன்னா இங்க பெரிய பிரச்சனையா ஆயிருக்கும். என்ன சிந்தாமணி அப்படி இப்படின்னு அம்மாவை ஏமாத்தி கையெழுத்து போட்டு வாங்கிட்டீங்க போல இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. சிந்தாமணி அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு, மாஸ்டர் என்ன மாஸ்டர் இதெல்லாம், உங்க பையன் என்ன இப்படி பேசுறான்? சிந்தாமணி நீங்க கொஞ்ச நேரம் சும்மாருங்க. டேய் என்னடா பெரியவங்க கிட்ட இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, ஆமா உனக்கு யார் இதெல்லாம் சொன்னா அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. யாரு சொன்னாங்கிறத விடுங்க, நீங்க சிந்தாமணி கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்கல்ல, நீங்க கையெழுத்து போட்ட விஷயத்த வச்சு சிந்தாமணி என்னென்ன செய்வாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? சிந்தாமணி அந்த பேப்பரை எடுங்க அப்படின்னு முத்து சொல்லும் போது சிந்தாமணி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்க அம்மா கையெழுத்து போட்டிருக்காங்க. மாஸ்டர் உங்க பையன் என்ன இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு சிந்தாமணி மறுபடியும் கேக்குறாங்க. விஜயா உடனே, டேய் உனக்கு எதுக்குடா அது? ஆமா நான் கையெழுத்து போட்டு கொடுத்தேன் தான், அந்த பினான்சியர் வந்து ஒரு ஐடியா சொன்னார்ல, அத சிந்தாமணியும் சரின்னு தான் சொன்னாங்க. சிந்தாமணியே சொன்னாங்க, நீங்க கையெழுத்து போட்டு கொடுங்க மாஸ்டர், பேங்க்ல வச்சிருக்கிற உங்க வீட்டு பத்திரத்தை மீட்டு அத பத்திரமா அந்த பினான்சியரே வச்சிருப்பாரு, நீங்க நம்பி கையெழுத்து போடலான்னு சொன்னாங்க, பணத்தை அவரே கட்டிக்கிருவாருன்னு. சரி ரெண்டு கடனையும் ஒரே ஆள்கிட்ட இருக்கட்டும்னு நான் தான் நினைச்சேன், இப்ப என்னடா உனக்கு? மா மா ஏமா இப்படி கொஞ்சமாவது மூளையை யூஸ் பண்ணுங்க. ஆமா சிந்தாமணி கொடுத்த பேப்பரை படிச்சு பாத்தீங்களா அப்படின்னு முத்து கேக்குறாரு. என்னடா என்ன படிக்கணும்? சிந்தாமணி என்னோட ஃப்ரெண்டு, சிந்தாமணி எல்லாம் நல்லதுதான் செய்வாங்க, படிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இதாமா இதுதான் அந்த சிந்தாமணிக்கு வேணும். என்ன சிந்தாமணி, எங்க அம்மா சொன்ன மாதிரி தான் அந்த பேப்பர்ல எழுதி இருக்குதா, எடுங்க பாக்கலாம் அப்படின்னு முத்து கேக்குறாரு. சிந்தாமணி உடனே, அதெல்லாம் காட்ட முடியாது மாஸ்டர், நான் கிளம்புறேன் அப்படின்னு சிந்தாமணி கிளம்புறாங்க. முத்து உடனே, அடடடடா சிந்தாமணி உட்காருங்க, அவ்வளவு சீக்கிரம் இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடலான்னு நினைக்காதீங்க. எங்க அம்மா கையெழுத்து போட்ட பத்திரம் உங்ககிட்ட இருந்தா அது எவ்வளோ எவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டாக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க பத்திரத்தை காமிக்காட்டி அதுல என்ன எழுதி இருந்துச்சுன்னு எனக்கு படிக்க தெரியாதா? நானும் படிச்சிருக்கேன், அதுல என்ன எழுதி இருந்துச்சுன்னு நான் சொல்லட்டுமா அப்படின்னு முத்து கேக்குறாரு. சிந்தாமணி அப்படியே முழிக்கிறாங்க. விஜயா உடனே, டேய் என்னடா பெருசா எழுதியிருக்க போதே, பேங்க்ல இருக்க வீட்டு பத்திரத்துக்கான பணம் அந்த பினான்சியர் குடுக்கறாரு அப்படின்னு தாண்டா அதுல எழுதி இருக்கும், வேற ஒண்ணும் எழுதியிருக்காது. மா போங்கம்மா நீங்க வேற, நான் சொல்றேன் இப்ப கேளுங்க. பேங்க்ல இருக்கிற வீட்டு பத்திரத்தை அந்த பினான்சியர் இல்ல, இந்த சிந்தாமணி தான் வச்சிருக்க போறாங்க. இந்த வீட்டு பத்திரம் சிந்தாமணி கிட்ட மட்டும்தான் இருக்கும். பேங்க்ல வீட்டு பத்திரம் வச்சிருந்தோமா, அதோட மொத்த அசலையும் இந்த சிந்தாமணி கொடுத்ததுனால அசலுக்கு வட்டி போடுவாங்க, வட்டிக்கு குட்டி போடுவாங்க. அதுவும் சாதா வட்டி இல்ல, ராக்கெட் வட்டி போடுறாங்க. அப்படி போட்டா அந்த வீட்டு பத்திரத்துக்கான பணத்துக்கு மொத்த வீட்டையும் எழுதி கொடுக்குறீங்க நீங்க அப்படின்னு தான் அதுல எழுதி இருக்கு அப்படின்னு முத்து சொல்றாரு. விஜயா அப்படியே அசந்து போய் வாயை பொளந்துகிட்டு, சிந்தாமணி என்ன இவன் என்னென்னமோ சொல்றான்? டேய் அப்படிலாம் ஒண்ணுமே இருக்காது மா, லைன் பை லைனா நான் சொல்லட்டுமா? விஜயாவாகிய நான் நானும் என் கணவரும் சேர்ந்து சிந்தாமணி கிட்ட வாங்கின கடனுக்காக இந்த வீட்டை சிந்தாமணிக்கு எழுதி கொடுக்கறோம் அப்படின்னு தான் எழுதியிருக்கு. அதுலயும் குறிப்பா என்னோட பிள்ளைங்க 3 பேரும் இதுக்கு சம்மதிக்கிறாங்க அப்படின்னு எழுதியிருக்கு. அப்படிதானே சிந்தாமணி அப்படின்னு முத்து கேக்குறாரு. சிந்தாமணி திருதிருன்னு முழிக்கிறாங்க. என்ன இது, இவன் இவ்வளவு சரியா சொல்றான், எப்படி இவனுக்கு தெரிஞ்சிருக்கும்? விஜயாவை ஏமாத்தி கையெழுத்து வாங்கியாச்சு, இதை எப்படி இவன் கண்டுபிடிச்சான் அப்படின்னு சிந்தாமணி யோசிக்கிறாங்க. என்ன சிந்தாமணி, சரியா தானே இருக்கு? மா, அதுல எழுதி இருக்கிறது இப்படித்தான். சிந்தாமணி அமைதியா இருக்கும் போதே உங்களுக்கு புரிய வேண்டாம். என்ன சிந்தாமணி, அதுல அப்படி எழுதி இருக்கிறது இவனுக்கு எப்படா தெரியும் அப்படிதானே யோசிக்கிறீங்க? அதுக்கு காரணமே சிவன் அங்கிள் தான். பார்வதி ஆண்டி, சிவன் அங்கிள் வாங்க கீழே அப்படின்னு முத்து கூப்பிடுறாங்க. பார்வதி வேகமா வர்றாங்க. விஜயா உடனே, பார்வதி என்ன இதெல்லாம், நீ எப்படி இதெல்லாம் அவனுக்கு சொன்ன? விஜயா, நான் சொன்னா நீ எங்க கேக்குற? யாரு சொன்னா கேட்பாங்களோ அதனால தான் நான் முத்துவ வர சொன்னேன். நீ செய்யறது தப்புன்னு எனக்கு மனசுக்கு பட்டுச்சு. நான் உன்னோட நல்ல ஃப்ரெண்டு, நீ செய்யற தப்ப உனக்கு சுட்டி காட்டணும். நான் சொன்னேன், நீ கேட்கல. இந்த பிரச்சனையில நீ மாட்டிக்க கூடாது, உன்னை காப்பாத்தணும்னு நினைச்சேன். அதனால தான் முத்துக்கு போன் பண்ணி வர வச்சேன். சிந்தாமணி, உன்கிட்ட தனியா எதுக்கு கையெழுத்து வாங்கணும்? ஏன் உங்க வீட்லயே வச்சு கையெழுத்து வாங்கலாம்ல? மாஸ்டர் பாருங்க மாஸ்டர், பார்வதி கூட எப்படி எப்படி பேசுதுன்னு. இதுக்காக தான் மாஸ்டர் இதெல்லாம் வேண்டான்னு சொன்னேன். நான் கிளம்புறேன் மாஸ்டர், என்னை ரொம்ப அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சிந்தாமணி கிளம்புறாங்க. முத்து ரெண்டு கையும் விரிச்சு, என்ன சிந்தாமணி அப்படியே எஸ்கேப் ஆயிடலாம்னு பாக்குறீங்க? மொத பத்திரத்தை எடுத்து கீழே வைங்க. எங்க அம்மா கையெழுத்து போட்ட அந்த பத்திரத்தை எடுத்து கீழே வைங்கன்னு சொன்னேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. விஜயா உடனே, டேய் அந்த பத்திரத்துல அப்படிதான் எழுதியிருக்குன்னு உனக்கு எப்படிடா தெரியும்? சிந்தாமணி எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்காங்க. மா அப்படிதாம்மா எழுதியிருக்கு, அதனால்தான் சிந்தாமணி அமைதியா இருக்காங்க. சிவனங்களை மாடிக்கு அனுப்பிட்டீங்க, ஆனா பார்வதி ஆண்டிக்கு இங்க நடக்கிற தப்ப தடுத்து நிறுத்தணும்னு யோசிச்சு எனக்கு கால் பண்ணாங்க. அதோட சிவன் அங்கிளோட கேமரா இந்த உங்க முன்னாடி தான் இருக்கு. பார்வதி ஆண்டியும் சிவன் அங்கிளும் இங்க வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அவங்கள மேல அனுப்புனீங்க. இங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சிவன் அங்கிள் அந்த வீடியோவை ஆன் பண்ணி பார்த்தாரு. பத்திரத்துல என்னென்ன எழுதியிருக்குன்னு படிச்சு பார்த்துட்டு எனக்கு அப்படியே அதோட போட்டோவை அனுப்பி வச்சாரு. அதை எனக்கு அனுப்புனப்ப நானும் படிச்சு பார்த்தேன், அதிர்ந்து போயிட்டேன். இப்பவே அப்பாவை வர சொல்லியிருக்கேன், வந்துருவாரு. உங்க ஃப்ரெண்டு சிந்தாமணி உங்களை எப்படி ஏமாத்தி கையெழுத்து வாங்கி உங்க முழு சொத்தையும் ஆட்டைய போடுதுன்னு இப்பவாது தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு முத்து கத்துறாரு. விஜயா உடனே, சிந்தாமணி இவன் சொல்றதெல்லாம் உண்மையா? அந்த பத்திரத்தை கொடுங்க நான் பாக்குறேன் அப்படின்னு கேட்கும்போது, போங்க விஜயா, என்ன நீங்க இந்த சின்ன பையன் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்த பத்திரத்தை திரும்ப கேக்குறீங்க, இதெல்லாம் சரியா இருக்காது. நான் ஏற்கனவே அந்த பினான்சியர்ட்ட சொல்லிட்டேன், பேங்க்குக்கு பணத்தை கட்டிட்டு அந்த பத்திரத்தை மீட்டுக்கோங்கன்னு சொல்லி. அந்த பத்திரம் அந்த பினான்சியர் கிட்டே இருக்கட்டும், பணம் கொடுத்தாச்சுல, அப்படின்னு சிந்தாமணி கேக்குறாங்க. முத்து உடனே, என்ன சிந்தாமணி, நான் தான் அவ்வளவா படிக்காத ஆளு, நீங்க படிச்சவங்க தானே? பேங்க்ல எங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து போய் வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு லோன் வாங்கினாங்க. எங்க அப்பா அம்மா கையெழுத்து போடாம எப்படி வீட்டு பத்திரம் உங்களுக்கு கிடைக்கும்? பணம் வேணா நீங்க கட்டியிருக்கலாம், ஆனா எங்க அப்பா அம்மாவோட கையெழுத்து வேணும்ல. அவ்வளவு ஈஸியாலாம் இவங்க கிட்ட கையெழுத்து வாங்கி அந்த பத்திரத்தை பேங்க்ல இருந்து நீங்க வாங்கிட முடியாது. ஒழுங்கா எங்க அம்மா கையெழுத்து போட்ட பத்திரத்தை கொடுத்துருங்க அப்படின்னு முத்து கேக்குறாரு. டேய் போடா, எனக்கும் ஆள்லாம் இருக்காங்க. டேய் பசங்களா உள்ள வாங்கடா, இவனை நம்ம பாணியில பாடம் புகட்டுங்க அப்படின்னு சிந்தாமணி கை காமிக்கிறாங்க. உடனே அவங்களோட அடியாள்கள்லாம் ஓடி வந்து முத்துவை அடிக்கலான்னு ட்ரை பண்ணும்போது முத்து அடிச்சு துவம்சம் பண்றாரு. சிவனும் முத்துக்கு உதவியா அடியாள்களை அடிக்கிறாரு. விஜயா உடனே, சிந்தாமணி எதுக்காக முத்துவை அடிக்க சொல்றீங்க? என்ன சிந்தாமணி இதெல்லாம் நல்லா இல்ல அப்படின்னு விஜயா கத்துறாங்க. விஜயா சும்மா இரு விஜயா அப்படின்னு சிந்தாமணி அதட்டுறாங்க. என்ன சிந்தாமணி, மாஸ்டர் மாஸ்டர்னு கூப்பிட்டு இருந்தீங்க, இப்ப என் பேரை சொல்லி கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது பார்வதி சொல்றாங்க, அவ்வளவுதான் விஜயா உன்னோட மரியாதை. உன் சொத்தை முழுசா அவங்க எழுதி உன்னை ஏமாத்திட்டாங்க. இனி நீ கண்டுபிடிச்சிட்டா அதுக்காக தான் உன்னை அவமரியாதையா பேசுறாங்க. இந்த சொத்தை வாங்குறதுக்காக தான் அவங்க மாஸ்டர் மாஸ்டர்னு உன்னை கக்கா பிடிச்சது அப்படின்னு பார்வதியும் சொல்றாங்க. விஜயாவுக்கு ஆத்திரம் வருது. சிந்தாமணியா ஓங்கி ஒரு அறை விட்டு அவங்க பேக்ல இருக்க அந்த விஜயா கையெழுத்து போட்ட பத்திரத்தை எடுக்கிறாங்க. எடுத்து படிச்சு பார்க்கும்போது விஜயாவுக்கு ஆத்திரமா வருது. முத்து, இந்த சிந்தாமணியை விடாத, இன்னும் நாள் சாத்து சாத்து அப்படின்னு முத்துக்கு ஆர்டர் போடுறாங்க. சிந்தாமணி தப்பிச்சோம் பொழைச்சோன்னு விழுந்து அடிச்சு ஓடிடுறாங்க. விஜயா முத்துவுக்கு கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்றாங்க. இருக்கிறதே அந்த வீடு மட்டும்தான், அதையும் இந்த சிந்தாமணி ஏமாத்தலான்னு பார்த்தாலே, நல்ல வேளை இவன் வந்து காப்பாத்தனான். விஜயா, கண்மூடித்தனமா யாரையும் நம்பாதன்னு சொல்லி எத்தனை தடவை சொன்னேன். இந்த சிந்தாமணி நல்லவங்களே கிடையாது. நல்ல வேளை தக்க சமயத்துல முத்து வந்து உன்னையும் உன் வீட்டையும் காப்பாத்திருக்கான் அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.